முதல்ல திருச்சி மாவட்டத்திற்கு சூர்யா சேவியர் அவர்களை நமது தலைமை கழகம் அனுப்பி இருக்கின்றது. அதாவது
எந்திரிங்க, கொஞ்சம் கையை நீட்டுங்க. மற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விட யாருக்கு எதிராக நிற்பேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். மற்றும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் நமது பெருமைக்கு எதிரான எந்த உலகமும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். தமிழ்நாட்டை
மைக்கில் படித்த அண்ணாதுரை படித்த மணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி, முசிறி சட்டமன்ற தொகுதி, துறையூர் சட்டமன்ற தொகுதி. டிபிக்கு வந்துருங்க, ஹைவேஸ் டிபிக்கு வாங்க, ஹைவேஸ் டிபிக்கு வாங்க. என்ன பேச்சாளர் எங்க விட்டீங்க? பேச்சாளர் எங்க விட்டீங்க?
கூட்டத்துக்கு தலைமை தாங்கி நடத்தி கொடுத்த அண்ணன் காடுவெட்டியார் அவர்களுக்கும், வரவேற்பு அமைத்திய அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களுக்கும், சு ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அணிகளுக்கும் இந்த முசிறி நகர திருச்சி வடக்கு மாவட்டம் முசிறி நகர சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.